ஒருத்தரோட தனிப்பட்ட ஆர்வம் ஒரு பெரிய சமூகத்தையே எப்படி உந்தித்தள்ளும்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை விடாமுயற்சி, சுயமாக கத்துக்கிறது, அப்புறம் ஒரு பாரம்பரியத்தை உருவாக்குறது, இது எல்லாத்தையும் பத்தி தான்.
தோல்வியில் துயரில்லை, கற்றல் உள்ளது. இந்த ஒரு வரி நாம பார்க்க போற கதையோட மொத்த சாராம்சமே இதுதான். தோல்விய ஒரு தடையா பார்க்காம அடுத்த கட்டத்துக்கான படியா பாக்குற ஒருத்தரோட பயணத்தை இது எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க.
சரி, இந்த தத்துவத்தை வாழ்க்கையா வாழ்ந்த அந்த ஆள் யாரு? முறையான பயிற்சி எதுவுமே இல்லாம ஒரு இசை தயாரிப்பாளரா அவர் உருவான பயணம் உண்மையிலேயே ஆச்சரியமானது. வாங்க, அவரோட கதைக்குள்ள போலாம்.
இவர்தான் நம்ம கதையோட ஹீரோ சக்தீஸ்வர் சுரேஷ் கண்ணன். இவர் ஒரு திறமையான மியூசிக் ப்ரொடியூசர். ஆனா அதை விட முக்கியமா தன்னோட கனவை தானே உருவாக்கி சன் அண்ட் ப்ளூம் ஸ்டுடியோவை ஆரம்பிச்சவர்.
அவரோட வேலைகளை பாத்தீங்கன்னா சும்மா அசந்துடுவீங்க. கோடைக்கால காற்று, சங்கை முழங்கு 2025 மாதிரி பெரிய பெரிய ஸ்டேஜ் ஷோஸ்லேருந்து சின்ன குறும்படங்கள், நாடகங்கள் வரைக்கும். சொல்லப்போனா அவரோட மியூசிக் இல்லாத கலை வடிவமே இல்லனே சொல்லலாம்.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இவ்ளோ சாதிச்ச சக்தீஸ்வர் மியூசிக்ல எந்த ஒரு ஃபார்மல் ட்ரைனிங்கும் எடுக்காதவர்னு சொன்னா நம்புவீங்களா? இது எப்படி சாத்தியம்?
இதுக்கான பதில் அவரோட அடங்காத ஆர்வத்துல தான் இருக்கு. கத்துக்கணுங்கிற அந்த ஒரு வெறி, அதுதான் அவரை மியூசிக் கம்போசிஷன், ப்ரொடக்ஷன், லைவ் சவுண்டுன்னு எல்லாத்தையும் தானே கத்துக்க வச்சிருக்கு.
சரி, திறமைய வளர்த்துக்கிறது ஒரு பக்கம்னா, அத வச்சு ஒரு ஸ்டூடியோவை உருவாக்குறதுங்கிறது அடுத்த கட்ட சவால் இல்லையா? தன்னோட ஆர்வத்தை மட்டுமே முதலீடா வச்சு அவர் எப்படி ஒரு ஸ்டூடியோ உருவாக்கினார்?
இந்த ஸ்டூடியோவை ஆரம்பிச்ச பயணம் ஒன்னும் அவ்ளோ சுலபம் இல்ல. ஒரு பக்கம் டெக்னிக்கல் விஷயங்களை கத்துக்கணும், இன்னொரு பக்கம் ஆர்ட்ஸ் ஃபீல்ட்ல கான்டாக்ட்ஸ் உருவாக்கணும். இந்த ரெண்டு பாதையிலையும் அவர் தனியா தான் பயணிக்க வேண்டியிருந்தது.
அப்போ அவரோட வெற்றிக்கு உண்மையான ரகசியம் என்ன? வேற ஒன்னும் இல்ல, வர்ற விமர்சனங்களையும் ஃபீட்பேக்கையும் ஓப்பன் மைண்டோட ஏத்துக்கிற அந்த ஒரு குவாலிட்டி தான். அதுதான் அவரை ஒவ்வொரு தடையும் தாண்டி இன்னும் ஸ்ட்ராங்கா வளர வச்சது.
சன் அண்ட் ப்ளூம் ஸ்டூடியோ அந்த உழைப்பும் அந்த ஓப்பன் மைண்டும் சேர்ந்து உருவாக்குனது. இன்னைக்கு அது வெறும் ஒரு ஸ்டூடியோ மட்டும் இல்ல, அது ஒரு கூட்டு முயற்சி மையம்.
அதாவது சன் அண்ட் ப்ளூம் ஸ்டூடியோஸ்ங்கிறது வெறும் பாட்டு ரெக்கார்ட் பண்ற இடம் கிடையாது. அது கலைஞர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி அவங்களோட ஐடியாஸ ஷேர் பண்ணிக்கிற ஒரு கம்யூனிட்டி ஹப் மாதிரி வளர்ந்து நிக்குது. அவர் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லயும் ஆர்டிஸ்ட் கூட ரொம்ப க்ளோஸா ஒர்க் பண்ணுவார். அவங்களோட விஷனுக்கு கரெக்டா செட் ஆகுற மாதிரி மியூசிக் பண்ணி ஆடியன்ஸ அந்த படைப்போட இன்னும் ஆழமா கனெக்ட் பண்ணுவார்.
இப்ப ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு தனி நபரோட இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரி எதிர்காலத்துக்காக எப்படி பாதுகாக்கப்படுது?
இங்கேதான் சக்தீஸ்வரோட கதை ஒரு தனிப்பட்ட பயணமா மட்டும் இல்லாம ஒரு பெரிய சமுதாயத்தோட முயற்சியில ஒரு பாகமா மாறுது. சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் ஒரு சூப்பரான முயற்சி எடுத்திருக்காங்க. அவங்க சிங்கப்பூரின் வளரும் தமிழ் இளையர் கதைகளை ஆவணப்படுத்துறாங்க. அதுக்கு சக்தீஸ்வரோட கதை ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணமா இருக்கு.
இந்த ப்ராஜெக்ட் முதல்ல ஒரு புக்கா ஆரம்பிச்சு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஆனா இப்போ இது ஒரு இன்டராக்டிவ் டிஜிட்டல் ஆவணமா மாறியிருக்கு. இதனால இந்த கதைகள் உலகத்துல இருக்கிற எல்லாரையும் போய் சேரும்.
இந்த டிஜிட்டல் ஆர்கைவோட நோக்கங்கள் ரொம்பவே பவர்ஃபுல். கூகுள் நோட்புக்லிம் மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்றதால இது வெறும் படிக்கிற அனுபவமா இல்லாம ஒரு இன்டராக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். இதனால இந்த கதைகள் உலகம் முழுக்க போறதோட அந்த சாதனையாளர்கள் கிட்ட நேரடியா பேசவும் ஒரு வாய்ப்பை உருவாக்குது.
ஓகே, ஒரு தனி நபரோட பயணம், ஒரு ஸ்டூடியோவோட உருவாக்கம், ஒரு சமூகத்தோட ஆவண முயற்சி, இதெல்லாம் சேர்ந்து நமக்கு என்ன சொல்ல வருது? இது ரெண்டு பெரிய சக்திகள் ஒன்னு சேர்றத நமக்கு காட்டுது. ஒரு பக்கம் சக்தீஸ்வர் மாதிரி ஆட்களோட அந்த தீராத ஆர்வம், இன்னொரு பக்கம் அந்த கதைகளை அங்கீகரிச்சு ஆவணப்படுத்தி உலகத்துக்கு கொண்டு போற சமூகத்தோட முயற்சி. இது ரெண்டு சேரும்போதுதான் ஒரு கதை காலத்துக்கு நிலைச்சு நிற்கும். நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். தோல்வியில் துயர் இல்லை, கற்றல் உள்ளது. சக்தீஸ்வரோட பயணமும் அவர மாதிரி இளைஞர்களோட கதைகளை ஆவணப்படுத்துற இந்த முயற்சியும் இந்த தத்துவத்தோட உண்மையான உதாரணங்கள்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியை உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். ஒருவேளை உங்க கதை சொல்லப்பட்டா அது யார எப்படி இன்ஸ்பயர் பண்ணும்னு நினைக்கிறீங்க? உங்க கதையும் நிச்சயமா சொல்லப்பட வேண்டிய ஒண்ணுதான். யோசிச்சு பாருங்க.